அதிமுக பாமக கூட்டணியால் திமுகவுக்கு காய்ச்சல் வந்துவிட்டதாக கூறியுள்ள அன்புமணி, கொள்ளை அடிப்பை அடிப்பதை தவிர வேறு எதுவும் தெரியாத கட்சி திமுக எனவும், தோல்வி பயத்தில் என்ன செய்வது என தெரியாமல் திமுகவினர் நடந்து கொண்டிருப்பதாகவும் கடிந்துரைத்துள்ளார்.
நமக்கு நல்ல தொடக்கம், திமுக ஆட்சிக்கு அது முடிவு. திமுக ஆட்சி நாட்கள் எண்ணப்படுகின்றன. இந்த கூட்டணியில் சேர்ந்ததற்கு காரணம், ஐந்தாண்டு காலம் தமிழ்நாட்டை சீரழித்து ஊழலில் ஈடுபட்டு கஞ்சா, காக்கேன், ஹெராயின், அபின் என்ற அமெரிக்காவில் விற்கின்ற போதைப் பொருட்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலே தெரு தெருவாக, வீதி வீதியாக, பள்ளிக்கூட வாசலில், கல்லூரி வாசல்களில், இளைஞர்கள் மத்தியிலே அவருடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மோசமான நிர்வாகம், திறமை இல்லாத ஒரு மிக மோசமான ஒரு திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் நாம் இந்த கூட்டணியிலே நாம் சேர்ந்திருக்கின்றோம். மெகா கூட்டணி, வெற்றி கூட்டணி. இன்றும் மூன்று மாதத்திலே தமிழ்நாட்டிலே ஆட்சி மாற்றம் உறுதியாக நடக்கும்.